வணக்கம், welcome to Parimala Selvi channel. இன்னைக்கு உணர்ச்சி மேலாண்மை, அதாவது ஆங்கிலத்தில் அதை சொல்றதா இருந்தா இமோஷனல் மேனேஜ்மெண்ட், ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சப்ஜெக்டா இருக்குது. பல நேரங்கள்லையும் நம்மள பலரும் இந்த உணர்ச்சிகளை எப்படி கையாள்றது, மேலாண்மை செய்யறது அப்படிங்கிறது தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆஹ் பெற்றோரை எடுத்துக்கிட்டா அவங்க வந்து பிள்ளைகளை கண்ணு மூக்கு தெரியாம முதல்ல அடிச்சிருவாங்க, கையில கிடைச்சதெல்லாம் வச்சு அடிச்சிருவாங்க. ஆனா உடனே கொஞ்ச நேரத்துல உட்கார்ந்து ஓன்னு அழுதிட்டு இருப்பாங்க, இப்படி நான் பிள்ளைய அடிச்சிட்டனே அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி ரொம்ப பெரிய பெரிய பொறுப்புகள்ல அல்லது பதவிகள்ல இருக்கிறவங்க கூட அந்த பொது இடங்கள்லையும் பார்க்காம அவங்க ஆத்திரத்துல அவங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்னா அந்த அல்லது பிடிக்காத நபர்களை பார்த்தோன்னே அந்த பற்களை நறு நறுன்னு கடிக்கிறது, நாக்கை கடிக்கிறது, வாயில வந்த வார்த்தைகள் எல்லாம் பேசுறது, இப்படி பேசிட்டு மாட்டிக்கிடுவாங்க. பலருடைய விமர்சனங்களுக்கும் உள்ளாயிருவாங்க. அதே போல இந்த உணர்ச்சி கொந்தளிப்புல இருக்கும்போது ஒரு சிலர் வந்து தங்களுடைய சொந்த உறவினர்கள், சொந்த மனைவி அல்லது தன்னுடைய வெரி க்ளோஸ் ஃப்ரெண்ட் அப்படின்னு கூட பார்க்காம ஆத்திர அவசரத்துல கொலை கூட செய்திருவாங்க. இப்படிப்பட்ட நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது. இப்படி இந்த பிரச்சனைகளுக்கும் உண உறவுகள்ல ஏற்படக்கூடிய சிக்கல்களுக்கும் முக்கியமான காரணமா இருக்கிறது என்ன அப்படின்னு சொன்னா உணர்ச்சிகளை சரியாக மேலாண்மை செய்ய தெரியாததுதான் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. உணர்ச்சி மேலாண்மை பற்றி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடியவங்க அல்லது அதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க மலை போல வரக்கூடிய பிரச்சனையும் பூனி ஊதி தள்ளிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த உணர்ச்சி மேலாண்மை பற்றி ஒரு சில கருத்துக்களை இந்த வீடியோ மூலம் நான் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு ஆசைப்படுறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லும் பாருங்க. இது வரைக்கும் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
ஒன்றாய் சேருவோம், உலகை மாற்றுவோம்.
இப்போ ரீசெண்டாக சமூக வலைதளம் எக்ஸ் பக்கத்தில் நான் ஒரு செய்தி வாசித்தேன். இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்து, அது வந்து கட்டாயமாக நம்ம எல்லாருமே தெரிஞ்சிருக்கணும். அது என்ன அப்படின்னா, ஒரு ஆசிரியர், பள்ளிக்கூடம் ஆசிரியர், அவர் தன்னுடைய கிளாஸ் ரூமுக்கு போறாரு. உள்ள என்ட்ரி ஆகும்போதே பார்க்குறாரு, அங்க அவர் உட்கார வேண்டிய சேர் வந்து கூரையில தொங்க விடப்பட்டிருக்கு. நிறைய உங்களே நிறைய பேர் இதை பார்த்துருக்கலாம். அதை பார்த்த உடனே அவர் எப்படி நடந்துகிட்டார், ஏன்னா அது அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு அதிர்ச்சி. அவரை அவமதிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே அங்க அந்த சேரை கட்டி மேல தொங்க போட்டிருக்காங்க. அப்ப ஆனா அவர் எப்படி நடந்துகிட்டாரு, அதை தன்னுடைய உணர்ச்சிகளை அவர் அதை மேலாண்மை செய்து அந்த பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ணாரு அப்படிங்கிறது வந்து ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயமா இருக்குது. முதலாவது அவர் அதை பார்த்த உடனே அந்த மாணவர்களை பார்த்து புன்னகைக்கிறார் அப்படின்னு அதில் போட்டிருக்குது. அப்படியே சிரிச்சுட்டே போறாரு. அதாவது அதுதான் முதல் வெற்றி, உணர்ச்சிகளை கையாளுறதுல முதல் படியே அதுதான்.
அது ரொம்ப எளிதான காரியமா இல்லை, கடினமான காரியம்தான். நம்மளை வேணும்னே நம்மளை அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறவங்கள பார்த்து ஒரு ஒரு ஸ்மைல் கொடுக்கறது வந்து மிகவும் கடினமான காரியம். ஆனா அதை அந்த ஆசிரியர் வந்து செய்யறாரு. அதுலேயே மாணவர்கள் அவுட் அப்படிதான் நம்ம எடுத்துக்கிடணும். அடுத்து அவர் செய்தது ஒரு வார்த்தை கூட பேசல, பேசாம மௌனம் காக்குறாரு. அது வந்து எப்படி நம்ம ஒரு ஆத்திர அவசரம்னு வரும்போது முதல்ல நம்மளுக்கு முன்னுக்கு வரக்கூடியது எதுன்னா வார்த்தைகள். அப்படியே உணர்ச்சி கொந்தளிப்புல இருக்கும்போது வார்த்தைகள் தான் முன்னுக்கு வரும். ஆனா அந்த வந்து ஒரு நிமிஷம் நம்ம அதை நெறிப்படுத்த முடியாம அதை அந்த வார்த்தைகளை விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா எதெல்லாம் நம்மளுக்கு நம்மளை அறியாமலே வார்த்தைகள் நிறைய வார்த்தைகள் வந்துடும் இல்லையா? அதுக்கு அப்புறமா இருந்து கஷ்ட வேதனைப்படுவோம், ஐயோ நான் அன்னைக்கு இந்த வார்த்தையை சொல்லியிருக்க கூடாது அப்படின்னு. அல்லது மற்றவங்க அதனால பாதிக்கப்பட்டவங்க நினைப்பாங்க, ஆனாலும் என்ன இப்படி சொல்லிட்டாங்க இப்படி சொல்லிட்டாங்க, அது அவங்க மனசுல இருந்து விலகவே செய்யாது. அதான் வள்ளுவர் அழகா சொல்லுவாரு, தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த உணர்ச்சிகள் மேலெழுந்து கோபம் ஆத்திரம் இதெல்லாம் இருக்கச்சுல பேசாமல் ஒரு நிமிடம் மௌனம் காக்குறது ரொம்ப நல்லது. அது வந்து நிறைய டேமேஜஸை தவிர்க்கும், நிறைய சேதாரங்களை தவிர்க்கும். எப்படி புயல், அந்த புயல் வந்து நிறைய அழிவுகளை உண்டாக்கும். ஆனா புயலுக்கு பின் அமைதிங்கிறது மாதிரி இது அந்த உணர்ச்சிகளை அந்த நேரத்துல கொஞ்சம் அமைதியா இருந்து அதை மேலாண்மை செய்து விட்டோம் அப்படின்னு சொன்னா அதுக்கு பிறகு கிடைக்கக்கூடிய ஒரு அமைதி மிகப்பெரிய நல்ல ஒரு அமைதியாக இருக்கும். ஆனா அப்படி நம்ம பேசாம யாரோ நம்மளை சொல்றாங்க, பேசுறாங்க, திட்டுறாங்க, அதை வந்து நம்ம கேட்டுக்கிட்டோம், அதுக்கு பதில் எதுவுமே சொல்லாம அமைதியா போறதுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கடினமான காரியம். ஆனா அதையும் செய்துட்டோம் அப்படின்னு சொன்னா நாம வெற்றி கொண்டுட்டோம். யாரை வெற்றி கொண்டுட்டோம் அப்படின்னு சொன்னா நம்மளை கோபம் மூட்டுவதற்காகவே அல்லது நம்மளை உணர்ச்சிகளை கொந்தளிப்புக்க செய்வதற்காகவே அல்லது உணர்ச்சிகளை எழுச்சி நிலையில வச்சிருக்கிறதுக்காகவே வேணும்னே நம்மளை வந்து சீண்டி பார்க்கிற அந்த அந்த ஒரு நோக்கத்தையே வச்சிருக்கக்கூடிய மற்றவர்களுக்கு வந்து அது மிகப்பெரிய பின்னடைவா இருக்கும். அப்ப அவர்களை நாம வெற்றி கொண்டதாயிரும், அவங்களுடைய நோக்கம் நிறைவேறாம போயிடும். இப்ப இந்த விஷயத்துல கூட பாருங்க, அந்த மாணவர்கள் என்ன நினைச்சிருப்பாங்க, இப்படி தூக்கி கட்டி தொங்க போட்டா ஆசிரியருக்கு கோபம் வரும், அவரை கோபப்படுத்தணும், அவருக்கு அவரை பேச வைக்கணும் அப்படிதான் நினைச்சிருப்பாங்க. அதான் அவங்களுடைய நோக்கமா இருந்திருக்கும், அவரை எரிச்சல் அடைய செய்யணும், ஆத்திரப்பட வைக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனா அவரு அதை அழகா சூப்பரா ரொம்ப லாவகமாக அதை வந்து அவரு கையாளுறாரு, அமைதி காக்குறாரு, எதுவுமே பேசல. அடுத்து அவர் என்ன செய்தாரு அப்படின்னு சொன்னா அப்படியே பிளாக் போர்டு பக்கம் திரும்புறாரு, கரும்பலகை, அதுல போய் அவர் எழுதுறாரு.
என்ன எழுதிருப்பாரு? அது அழகா அந்த எக்ஸ் பக்கத்துல கொடுத்திருந்தாங்க. இன்றைய தேர்வு பதினைந்து நிமிடங்கள் முப்பது மதிப்பெண்கள் அப்படின்னு எழுதுறாரு. அதாவது ஒரு செயல்பாடு, ஆக்டிவிட்டி, அதுக்கு அந்த மாணவர்களையும் அப்படியே கொண்டு வராரு. அதுல அவர் கொடுத்த அந்த மூன்று கேள்விகளும் கேள்விகளும் ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு நமக்கே ஒரு ஆச்சரியத்தையும் ஒரு சிரிப்பையும் தந்தது. அதுல நிறைய அர்த்தங்கள் இருக்குது. கேள்வி ஒன்று, நாற்காலிக்கும் தரைக்கும் இடையிலான தூரத்தை சென்டிமீட்டரில் கணக்கிடுங்கள். இதற்கு எத்தனை மதிப்பெண்கள் அப்படின்னா ஒரு மதிப்பெண். கேள்வி இரண்டு, நாற்காலியின் உச்ச வரம்பு சாய்வின் கோணத்தை கணக்கிட்டு, ஆங்கிள், அதை கணக்கிட்டு உங்கள் செயல்பாடுகளை காட்டுங்கள். அதற்கு மதிப்பெண் ஒன்று. மூன்றாவது கேள்வி, நாற்காலியை கூரையில் தொங்கவிட்ட மாணவரின் பெயரையும் அவருக்கு உதவிய நண்பர்களின் பெயரையும் எழுதுங்கள். இதற்கு மதிப்பெண்கள் இருபத்தி எட்டு. பாருங்க, எல்லா மாணவர்களையும் இப்ப அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தாச்சு. முதல் ரெண்டு கேள்விகளுக்கும் வெறும் ரெண்டு மதிப்பெண்கள் தான். ஆனா அந்த கொடுக்கப்பட்ட அந்த பதினைந்து நிமிடங்கள்ல அதை அவங்க செய்து முடிக்க முடியுமா தெரியாது. முதல் கேள்வி, அந்த தூரத்தை நாற்காலிக்கு இடை தரைக்கு இடையில தூரத்தை சென்டிமீட்டர்ல அளந்து எழுத சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டாவது கேள்வி, அந்த சாய்வு கோணம் அதை ஆங்கிள் கணக்கிட சொல்லியிருக்குது. இதுக்கெல்லாம் பதினைந்து நிமிடம் போதாது இல்லையா? ஆனா மூன்றாவது கேள்வி ரொம்ப சிம்பிள். அதுக்கு கொஞ்சோல கொஞ்சோண்டு ஒரு உண்மையும் உண்மைத்தன்மையும் நேர்மையும் அந்த மாணவர்கள்ட்ட இருந்தா போதும். அதாவது இது யார் இதை பண்ணுனா, அந்த நாற்காலியை யார் தொங்க போட்டா, அதுக்கு யார் உதவி செய்தாங்க, இந்த மாணவர்களுடைய பெயரை எழுதி தாருங்கள். அப்ப இப்போ இவர் எவ்வளவு இந்த இதை எப்படி கையாண்டிருக்காரு பாருங்க. அப்ப இவருக்கு வந்து இப்ப கடைசியில மாணவர்கள் எதை சூஸ் பண்ணுவாங்க? கட்டாயமா முதல் இரண்டு கேள்விகளுக்கும் அவ்வளவு நேரம் செலவழிச்சு எழுதினாலும் கண்டுபிடித்து எழுதினாலும் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பெண்கள் வெறும் இரண்டு, முப்பதுக்கு இரண்டு மதிப்பெண்கள். ஆனா கடைசி கேள்விக்கு நேர்மையோட பதில் கொடுத்தாச்சு அப்படின்னு சொன்னா இருபத்தெட்டு மதிப்பெண்கள் அவங்களுக்கு கிடைக்கும். முப்பதுக்கு இருபத்தெட்டு மதிப்பெண்கள். அப்ப மாணவர்கள் நிச்சயமா முதல்ல இந்த கேள்விக்கு தான் ஆன்சர் எழுதுவாங்க இல்லையா? அப்போ இது யாரு இந்த த இந்த செயலை செய்தார்கள் அப்படிங்கறத வந்து இப்ப எளிதாக கண்டுபிடித்து விடலாம். ஆனா அதே நேரத்துல உணர்ச்சி வயப்பட்டு இது யார்டா செய்தது இப்படி எல்லாம் கத்தி கூச்சல் போட்ட ஒரு ஆள் கூட அதுல ஒரு மாணவர் கூட வாய் திறந்து சொல்லியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ இந்த மாணவர்கள் எல்லாருமே அவருடைய கட்டுப்பாட்டுல வந்தாச்சு. இனி முடிவெடுக்க வேண்டியது அவர்கள் எல்லாம் பதில் கொடுத்த பிறகு, அந்த விடைகளுக்கான பதில்களை எழுதி கொடுத்த பிறகு முடிவெடுக்க வேண்டியது அந்த ஆசிரியருடைய கையில இருக்கு. அப்ப அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. அவரு எப்படி வேணாலும் முடிவெடுக்கலாம். ஆனா இந்த ஆசிரியரை பொறுத்த வரைக்கும் நிச்சயமா அவர் வந்து இந்த மாணவர்களை மன்னிப்பார். ஏன்னா ஒன்றில் அவர் மன்னிக்கணும் அல்லது அவர்களை தண்டிக்கணும். இவர் வந்து இவ்வளவு பக்குவப்பட்ட முதிர்ச்சியான ஒரு நபராக இருப்பதால் கட்டாயமா அந்த மாணவர்களை மன்னித்து உணர்ச்சி மேலாண்மை செய்வது எப்படிங்கிறத வந்து அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பார். அவருடைய சொந்த இந்த அனுபவம் அல்லது இந்த நிகழ்வின் மூலம் அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பார். மாணவர்களே, நீங்க உணர்ச்சி வசப்பட்டு உங்க உணர்ச்சிகளை மேலாண்மை செய்யாம நீங்க எப்படி கட்டி தொ தொங்க போட்டீங்க, அது நீங்களும் உங்க உணர்ச்சிகளை வந்து சரியாக மேனேஜ் பண்ணியிருப்பீங்க, இமோஷனல் மேனேஜ்மெண்டோட நீங்க நடந்திருப்பீங்கன்னா உங்களுக்கு வந்து என்கிட்ட பிடிக்காத விஷயங்களை நீங்க பக்குவமா என்கிட்ட சொல்லியிருக்கலாம், அல்லது ஏதாவது எழுதி ஏதாவது ஒரு வகையில எனக்கு நீங்க அதை தெரியப்படுத்திருப்பீங்க. ஆனா இது நீங்க உங்களுடைய உணர்ச்சிகளை சரியாக மேலாண்மை செய்யாததன் விளைவுதான் இப்படி நீங்க கட்டி தொங்க போட்டது அப்படிங்கக்கூடியது அவர்களுக்கு புரிய வைத்திருப்பார். ஆனா இந்த ஆசிரியர் உணர்ச்சி மேலாண்மை செய்ய தெரியாத ஒரு நபரா இருந்திருந்தா எப்படி நடந்திருப்பார்? போன உடனே அதை பார்த்த உடனே அவர் ரொம்ப அப்செட் ஆயிருப்பாரு, அதிர்ச்சி ஆயிருக்கும், அவருக்கு முகம் உடனே எரிஞ்சிருக்கும், அவரால் புன்னகை பூத்திருக்க முடியாது, அந்த முகம் சுருங்கி போயிருப்பான், கடு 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 கடுன்னு நின்றுப்பாரு, கத்தி கூச்சல் போட்டிருப்பாரு, உடனே ஹெச்எம்கிட்ட போங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சிருப்பாரு. எவன்டா இப்படி இது பண்ணதுன்னு கிளாஸ்ல ரொம்ப ரஃபா கேட்டிருப்பாரு. தலைமை ஆசிரியர்கிட்ட அனுப்புறது மட்டும் இல்லை, உடனே அவர்களுடைய பெற்றோர்கள் அழைக்கப்பட்டிருப்பாங்க, அந்த மாணவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து எடுக்கப்பட்டிருக்கும். சில நேரங்களில் அவங்களுக்கு டிசியை கூட கொடுத்து விட்டுருப்பாங்க. இப்படி நிறைய அதுக்கு மேல அதுக்கு பிறகு சிக்கல்களுக்கு மேல் சிக்கல்கள் உருவாகி கொண்டே வந்திருக்கும், என்னென்னவோ நடந்து முடிஞ்சிருக்கும். இந்த புயலினுடைய சேதாரங்கள் போல இந்த உணர்ச்சி கொந்தளிப்புனால நிறைய சேதாரங்கள், அது வந்து இந்த மொத்தத்தில் அந்த கிளாஸ் ரூம், அந்த ஸ்கூல், அதுக்கப்புறமா அந்த மாணவர்களுடைய வீடுகள் எல்லாமே போர்க்களமா மாறி இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த இதுல சம்பந்தப்பட்ட எல்லாருடைய மனங்களும், அந்த மாணவர்களுடைய மனங்கள், அந்த ஆசிரியருடைய மனம், அந்த பள்ளிக்கூடத்தில் உள்ள மற்ற ஆசிரியருடைய மனங்கள், பெற்றோருடைய மனம் எல்லாமே ஒரு மாதிரி ரணக்களமா மாறி இருக்கும். அதெல்லாமே நடக்காம எவ்வளவு ஸ்மூத்தா அந்த உணர்ச்சிகளை மேலாண்மை செய்து பக்குவமாக அந்த உணர்ச்சிகளை கையாண்டதுனால ரொம்ப ஒரு அமைதியான சூழல் அங்க உருவாயிருக்கு. இனி முக்கியமா அந்த உணர்ச்சிகளை மேலாண்மை செய்ய முடியாத ஒரு நபரா இருந்திருந்தா அவருடைய உடல் நலம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கும், பிபி ஏறி இருக்கும், அவருடைய முகப்பொலிவு மாறி இருக்க. இப்படி அடிக்கடி உணர்ச்சிகளை கையாள தெரியாமல் இருந்திருந்தா அந்த முகமே சுருங்கி போயிருக்கும், முகம் பொலிவை இழந்திருக்கும். அவருக்கும் இந்த மாணவர்களுக்கு இடையிலான உறவு சிக்கலுக்குள்ளாயிருக்கும். அதுக்கு பிறகு அவர் அந்த கிளாஸ் ரூம்ல போய் அவ்வளோ இயல்பா அந்த மாணவர்களை ஃபேஸ் பண்ணக்குள்ள வாய்ப்பே இருந்திருக்காது. ஸோ நாமும் உணர்ச்சிகளை மேலாண்மை செய்ய பழகிக்கிடுவோம். எல்லாருக்குமே உணர்ச்சிகள் உண்டு இல்லையா? அதை வெளிப்படுத்துற விதம் எங்கே எப்படி வெளிப்படுத்த வேண்டும், இதை வந்து நம்மளும் ஆஹ் தெரிஞ்சு வச்சுக்கிடணும். நம்மை நாமே நம்ம வந்து நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ளதான் நம்முடைய உணர்ச்சிகள் இருக்கணும். நாம தான் மேனேஜர், அதை அதை கண்ட்ரோலர் நம்ம தான். இதை வந்து நம்ம எல்லாருமே புரிந்துவிடணும். குறிப்பாக பொறுப்புகளில் இருப்பவர்கள், வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர், மா பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர் போன்ற பொறுப்பாளர்கள் இன்னும் மிகப்பெரிய பொறுப்புகளில் வர வேண்டும், உயர்ந்த பதவிகளில் வர வேண்டும் எல்லாம் நினைக்கக்கூடியவங்க, அதிகாரத்துக்காக போட்டி போட்டு அதிகாரத்தை கையில் எடுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, அதிகாரங்கள்ல இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருமே உணர்ச்சிகளை மேலாண்மை செய்யணும், அதற்கு பழகி கொள்ளணும், அதற்கான பயிற்சிகளை எடுக்கணும். அப்படி எடுக்கும்போது இந்த வீடும் நாடும் இந்த சமுதாயமும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் அமைதியும் அக்களிப்பும் நிறைந்த ஒரு பூங்காவாக, ஒரு சொர்க்கமாக மாறுங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. தேடும் விடியல் தூரமா இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெறுவது Parimala Selvi. நன்றி.